எளிமையான நாரை ஒன்று கொக்குகளின் விருந்துக்கு அழைக்கப்பட்டது. நாரைக்கு முதலில் தயக்கமாக இருந்தது. இருந்தாலும் புதிய நண்பர்களைச் சந்திக்கும் ஆசையில் விருந்துக்குச் செல்ல முடிவு செய்தது. விருந்து ஒரு விவசாயியின் வயலில் களைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதியில் நடந்தது. கொக்குகள் சந்தோஷமாக கூச்சலிட்டுக் கொண்டிருந்தன. நாரை உணவை உண்ணக் குனிந்தபோது திடீரென்று வலை இழுக்கப்பட்டது. மற்ற பறவைகளுடன் நாரையும் பரிதாபமாக சிக்கிக் கொண்டது. சிறிது நேரத்தில் கோபமான முகத்துடன் அந்த வயலின் விவசாயி அங்கு வந்தார். நாரை பயத்தில் நடுங்கியது. தன்னை விடுவிக்கும்படி கெஞ்சியது. நான் நல்ல நாரை, கொக்குகள் திருட வருவது எனக்குத் தெரியாது என்று கூறியது. ஆனால் விவசாயி, நீயும் அவர்களுடன்தான் பிடிபட்டாய், அதனால் உனக்கும் அதே தண்டனைதான் என்று கூறினார். கதையின் நீதி: தகாத சகவாசம் தவறாகவே முடியும்.